சரிதானே? பதினஞ்சாவது கேள்வி வந்துட்டு டொனமூர் சீர்திருத்தம் தொடர்பான பிழையான கூற்றினை தெரிவு செய்க. அதுல பாருங்க, முதலாவது சர்வஜன வாக்குரிமையின் ஊடாக சாதாரண மக்களை பலப்படுத்தியது. அப்ப உங்களுக்கு தெரியும், டொனமூர்ல சர்வஜன வாக்குரிமை வழங்கப்பட்டதன் ஊடாக சாதாரண மக்களும் கீழ்நிலை மக்களும் இணைஞ்சாங்க, அரசியல் ரீதியாக வலுப்படுத்தப்பட்டாங்க அல்லது பலப்படுத்தப்பட்டாங்க. எனவே இது அந்த முதலாவது கூற்று மிகச்சரியான கூற்று. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் வாக்குரிமை இருந்ததால அவங்க எல்லாருக்குமே டிமாண்ட் காட்ட இயலுமாக இருந்துச்சு. அரசியல்வாதிகள் அவங்கள தேடி போய் நான் அவங்களோட குறைகளை கேட்கறதுக்கான சந்தர்ப்பம் வந்துட்டு ஏற்பட்டுச்சு. எனவே முதலாவது கூற்று மிகச்சரியான கூற்று. ரெண்டாவது பாருங்க, நலன்புரி அரசுக்கான அடித்தளத்தை இட்டது. அப்ப நீங்க படிச்சிருப்பீங்க டொனமூர்ல வந்துட்டு இந்த டொனமூர்ல சர்வஜன வாக்குரிமை வழங்கப்பட்டதன் விளைவாக அங்க என்ன செய்யப்படுது, பல்வேறு அரசியல் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, சமூகம் சார்ந்த பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுது. அதுல குறிப்பாக பல்வேறு மானியங்கள் வழங்கப்படுது, வீட்டு திட்டங்கள் வழங்க, இலவசமான கல்வி வழங்கப்படுது, இலவசமான சுகாதார சேவை வழங்கப்படுது. இப்படி பல்வேறு மக்கள் நலன்புரி சார்ந்த பல விடயங்கள் வந்துட்டு அங்க வழங்கப்படுது. எனவேதான் இதுவும் சரியான கூற்று. பதினஞ்சுல மூணு பாருங்க, பொறுப்பு கூறும் அரசாங்கத்துக்காக உள்நாட்டு அரசியல் தலைவர்களை வழிப்படுத்தியது. இதுவும் வந்துட்டு மிகச்சரியான கூற்று. அதாவது வந்துட்டு அதாவது அரசாங்கத்துக்கு என்னது, அதாவது உள்நாட்டுல இருக்கிற அரசியல் பிரமுகர்கள் அல்லது அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் வந்துட்டு என்ன செய்யணும், பொறுப்பு கூறுகின்ற ஒரு போக்குக்கான ஒரு ஆரம்ப ஸ்தலமாக இது அமைஞ்சது. ஏன்னு சொன்னா இங்க இவங்க மக்களால தெரிவு செய்யப்படுறதால என்ன ஐந்து வருடங்களுக்கு ஒருக்காக எலெக்ஷன் நடக்கிறது, என்ன ஆஹ் எலெக்ஷன் நடக்க இருக்கிறதால திருப்பி என்ன செய்யணும், மக்கள்கிட்ட போக வேண்டிய ஒரு தேவை காணப்படும். அப்ப எனவேதான் இங்க வந்துட்டு என்ன இந்த டொனமூர் யாப்பை எடுத்து பார்த்தாலும் கூட கிட்டத்தட்ட இது வந்து வெஸ்ட்மினிஸ்டர் மாதிரி முழுமையான மாதிரி இல்லை, அதுல சில முக்கியமான பண்புகளை இது உள்ளடக்கி இருந்துச்சு. அந்த வகையில வந்துட்டு அந்த மக்களுக்கு பொறுப்பு கூறணும், அதாவது மக்களுக்கு பொறுப்பு கூறன்னு சொன்னா அவங்களோட அந்த சட்டசபையில கூடி ஏனையவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதான் இங்க நாடப்படுது. சரிதானே? அப்ப அந்த வகையில வந்துட்டு அந்த பொறுப்பு கூறுகின்ற அந்த ஒரு முறைமைக்கு வந்துட்டு இது பழக்கப்படுத்த பழக்கப்படுத்துச்சு. எனவே இந்த கூற்றம் சரியான கூற்றுதான். அடுத்தது பாருங்க, அரசியல்வாதிகளை சாதாரண மக்களின் மீது தங்கி இருக்க செய்தது. அப்ப இதுவும் மிகச்சரியான கூற்று. நம்ம ஏற்கனவே முதலாவது இரண்டாவது பார்த்த விளக்கம் தான் இங்கேயும் வரும். அதாவது இங்க மக்களோட வாக்குகளால தான் ஆட்சியாளர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டியிருந்தாங்க. எனவே தான் வந்துட்டு அந்த மக்கள் அவங்க தங்கி இருக்க வேண்டிய நிலை ஒன்று அங்க காணப்பட்டுச்சு. அதாவது மக்கள் வாக்களிச்சாதான் தங்களுக்கு என்ன செய்யணும், அடுத்த முறையும் வெற்றி பெற்று சட்டத்துறைக்குள்ள போகலான்ற வகையில தங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்துச்சு. அடுத்தது பாருங்க, பதின் சாரி பதினஞ்சாவதுல அஞ்சாவது, அமைச்சர்கள் சபையில் கூட்டு பொறுப்பு என்ற தத்துவத்தினை அறிமுகம் செய்தது. ஆனா இந்த கூற்று தான் இங்க பொருத்தமில்லாத கூற்று. ஏன் சொன்னா இந்த டொனமூர் சீர்திருத்தத்தின் கீழே அல்லது யாப்பின் கீழே அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த அரசியல் சார்ந்த பல்வேறு விடயங்கள்ல நீங்க படிச்சிருப்பீங்க, நிர்வாக குழு முறை, அதாவது நிர்வாகம் சார், அதாவது நிறைவேற்றுத்துறை சார்ந்த பணிகளை மேற்கொள்றதுக்காக வேண்டி ஒரு அமைச்சரவையும் காணப்பட்டுச்சு. அதே நேரத்துல முக்கியமா வந்துட்டு அங்க ஒரு நிர்வாக குழு முறை ஒன்று காணப்பட்டுச்சு. இந்த நிர்வாக குழுவுல வந்துட்டு எல்லா சட்டத்திட்ட உறுப்பினர்களும் இணைஞ்சாங்க, குறிப்பிட்ட அளவில் ஆட்கள் வந்துட்டு அஹ் உள்ளடங்கி இருந்தாங்க. எனவேதான் இங்க அவங்க எல்லாருமே தனித்தனியே தெரிவு செய்யப்பட்டதன் காரணமாக, ஒரே கட்சிக்காரர்களாக இல்லாத காரணமாக, ஒரே கொள்கையுடைய ஆட்களாக அல்லது ஒரே பின்னணியுடைய ஆட்களாக இல்லாத இருந்த காரணமாக அவங்களுக்குள்ள ஒரு ஒருமித்த கருத்து, ஒரு கூட்டு பொறுப்பொன்று காணப்படல. அப்ப எனவேதான் இந்த அமைச்சர்கள் சபையிலே என்ன பிரதிபலிச்சு, அதாவது அந்த ஏழு குழுக்கள் தலைவர்களும் அதில் சேர்த்து அதே மாதிரி என்ன செஞ்சாங்க வந்துட்டு அந்த மூன்று காரியதரிசிகள் அல்லது மூன்று அரச செயலாளர்கள் சேர்ந்து பத்து பேர் அமைச்சரவையில இருந்தாங்க. அப்ப எனவேதான் இது நம்ம ரெண்டு வகையில் எடுக்கலாம். ஒன்று வந்துட்டு அந்த தலைவர்களுக்கு இடையில ஒரு என்னது ஒரு உடன்படிக்கை, ஒரு உடன்பாடான போக்குன்னு காணப்படல. ரெண்டாவது வந்துட்டு அந்த அமைச்சரவைகள் ரெண்டு குரூப் இருந்தாங்க. ஒன்று அந்த மூன்று அரச காரியதரிசிகளும் வந்துட்டு ஒரு பக்கம், அதே மாதிரி இந்த ஏழு பேரும் மறுபக்கமாக, அதாவது ரெண்டு பேரும் வந்துட்டு என்ன அந்த துணமூர் ஆரம்ப கால பகுதிகள் எல்லாம் ஏட்டிக்கு போட்டியாக பரஸ்பரம் முரண்படுகின்ற வகையில செயற்படக்கூடிய ஒரு சூழல் ஒன்று காணப்படுது. இதனால அங்க அமைச்சரவை அமைச்சரவை சபையில ஒரு கூட்டு பொறுப்புன்ற விஷயம் வந்துட்டு காணப்படல. எனவேதான் இந்த கூற்று வந்துட்டு அஹ் பிழையான கூற்று. இதற்கான எந்த ஒரு ஏற்பாடும் கூட அந்த யாப்பு உள்ளடக்கி இருக்கல. எனவே பதினஞ்சுக்கு அஞ்சாவது தான் பிழையான கூற்றாக எடுக்கப்படும். பதினாறு பாருங்க, அதுக்கும் என்னது பிழையான கூற்றினை தெரிவு செய்கின்றன்னு கேட்டிருக்காங்க. அதுல முதலாவது பாருங்க, தாராளவாதிகள் அரசினை சமூகத்தின் நடுநிலையான மத்தியஸ்தரா மத்தியஸ்தராக நோக்குகின்றனர். அப்ப இங்க பாருங்க, தாராளவாதி என்ன செய்யறாங்கன்னா அரச சமூகத்தின் நடுநிலையான மத்தியஸ்தராக நோக்குறாங்கன்னு சொல்லி போட்டு இந்த கூற்று வருது. இது என்ன செய்யலாங்க வந்துட்டு உண்மையில் எடுக்கலாம். ஏன்னு சொன்னா தாராளவாதத்துல நீங்க படிச்சிருப்பீங்க மூணாவது அலகுல வந்துட்டு அந்த என்ன மூணாவது அலகுல அந்த அரசு பற்றிய கோட்பாடு, அரசு தோற்றம் பற்றிய கோட்பாடுகள்ல பார்த்துருப்பீங்க. இப்ப இவங்கட கருத்துப்படி என்னது, அரசு என்பது எனது சமூகத்தால உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இப்ப அவங்களோட முக்கியமான பணி என்னன்னு சொன்னா சமூகத்தின சமூகத்துக்கு தேவையான விடயங்களை ஒரு நடுநிலையான நபராக இருந்து ஒரு அமைப்பாக இருந்து செய்து கொடுக்கிறது தான். எனவேதான் அப்ப தாழ்மைவாத அடிப்படையில வந்துட்டு இந்த கூற்று வந்துட்டு சரியான ஒரு கூற்று. ரெண்டாவது பாருங்க, பெண்ணியவாதிகள் அரசினை ஆண் ஆதிக்கத்தின் நிறுவனமாக நோக்கின்றனர். நம்ம நேத்து அந்த பெண்ணிய சம்பந்தப்பட்ட கோட்பாடுல பார்த்தோம்.
பெண்ணியவாதி என்ன செய்யறாங்கன்னா அரசை வந்து என்ன செய்யறாங்கன்னா அது ஒரு ஆண் ஆதிக்கத்துல ஆண் ஆதிக்கமிக்க ஒரு நிறுவனமாகத்தான் அவங்க நோக்குகிறாங்க. இதை அவங்க விமர்சனமாக முன்வைக்காங்க. எனவே இதை என்ன செய்யணும் வந்துட்டு இந்த அரசனை அந்த அரசானது வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு ஆண்கள ஆதிக்கத்துக்கு உட்பட்டதாகத்தான் காணப்படுது. எனவே இந்த நிலை மாற வேண்டும், பெண்களுக்கும் அதுல பங்கு பெறறதுக்கான அதுல வந்துட்டு செல்வாக்கு செலுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் வகையில தன் வாதத்தை முன்வைக்கும். எனவே இந்த கூற்றும் சரியான கூற்று. மூணாவது பாருங்க, பாசிசவாதிகள் அரசினை சமூகத்தினை விட கீழானதாக நோக்குகின்றனர். அப்ப நீங்க படிச்சிருப்பீங்க, பாசிசவாதத்தோட அடிப்படை கோட்பாடு தான் என்னன்னா மக் அரசுக்காகவே மக்கள் அன்றி மக்களுக்காக அரசு இல்லை. அதாவது வந்துட்டு அங்க அரசுதான் மேன்மையானது, மக்கள் கீழ்ப்பட்டவர்கள். எனவேதான் மக்கள் என்ன செய்யணும், அரசுக்கு அடிபணிந்துதான் செயற்படணும். எனவேதான் இதனூடாக என்ன வெளிப்படுத்தப்படுதுன்னா அரசுதான் மேன்மையானது, மக்கள் கீழானவர்கள். அப்ப எனவே இந்த கூற்று வந்துட்டு மாறி செல்லுது. ஏன்னா அரசினை சமூகத்தினை விட கீழானதாக நோக்குன்னு சொல்லி சொல்லிருக்கு. எனவே இங்க வசனம் வரணும் வந்துட்டு அரசினை சமூகத்தினை விட மேலானதாக நோக்குகின்றதுன்னு தான் வரணும், சரிதானே? அல்லது வரணும். எனவே இந்த கூற்று வந்துட்டு பிழையான கூற்று. அடுத்தது பாருங்க, சமூக ஜனநாயகவாதிகள் அரசினை பொது நன்மையின் அங்கமாக நோக்குகின்றனர். அப்ப இதுவும் எனது அஞ்சாவது அலகுல வார ஒரு முக்கியமான ஒரு கருத்தியல் என்ன. அப்ப இவங்களோட கருத்துப்படி வந்து என்ன செய்றாங்க, அரசு வந்துட்டு அந்த நலன் சம உடைமைவாத கருத்தியலை போல அந்த அது வலியுறுத்துவது போல என்ன செய்யணும், அரசு வந்துட்டு பல்வேறு ஆஹ் நலன் மக்கள் நலன் சார்ந்த நலன்புரிகளை வந்துட்டு மேற்கொள்ளணும். எனவேதான் அரசு வந்துட்டு மக்கள் பொதுவான நன்மைகளுக்காக வேண்டி செயற்படக்கூடிய ஒரு அமைப்பாக காணப்படும் வகையில செல்லும். அதுல ஒரு முக்கியமான முக்கியமான செய்தி வந்துட்டு முதலாளி மாட்டிருந்து அல்லது செல்வந்தரிடமிருந்து வரிகளை அறவிட்டு அதை வந்துட்டு ஆஹ் என்ன கஷ்டப்படுகின்ற வறிய மக்களுக்கு வந்து நிவாரணங்களுக்காக வேண்டி பயன்படுத்துற விஷயத்தெல்லாம் வழி வழிமொழிகள் ஒரு உதாரணம். அப்ப எனவேதான் அரசினை ஒரு பொது நன்மையின் அங்கமாகத்தான் என்ன செய்ய வந்துட்டு சமூக ஜனநாயகவாதம் வந்துட்டு நோக்குது. அதாவது சமூக ஜனநாயகவாதம்ன்றது வந்துட்டு ஆஹ் என்னது முதலாளித்துவ கருத்தியலை சம உடைமைவாதத்தின் மூலமாக மறுசீரமைப்பதற்கான முயற்சியை மேற்கொண்ட ஒரு கருத்தியலாக காணப்படுது. எனவேதான் இதுல சம உடைமைவாதத்தில கருத்துக்கள் பெரும்பாலும் உட்பொதிந்து காணப்படும். இந்த வகையில இந்த விஷயம் வந்துட்டு ரெண்டுக்கும் பொறுத்து. அடுத்தது பாருங்க, மார்க்சியவாதிகள் அரசினை ஆளும் வர்க்கத்தின் கருவியாக நோக்குகின்றனர். அப்ப இதுவும் சரி என்ன, அதாவது இந்த ஆளும் வர்க்கம் யாரை குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா முதலாளித்துவ வர்க்கம். அப்ப அந்த வர்க்கம் தன்னை இந்த தொழிலாளர்களோட உழைப்பை சுரண்டுவதற்காக வேண்டியும் அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமா இருக்கிறதால அவங்க ஒன்றுபட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, தங்களை அழிச்சு விடுவாங்க. எனவேதான் அப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டியும் அந்த அந்த அரசினை ஒரு கருவியாகத்தான் இந்த எனது முதலாளித்துவ வர்க்கம் அல்லது ஆளும் வர்க்கம் வந்துட்டு பயன்படுத்துகின்றது என்ற ஒரு விமர்சனத்தை வந்துட்டு மார்க்சியவாதிகள் பொதுவாக முன்வைப்பாங்க. எனவே இந்த கூற்றும் சரியான கூற்று. எனவே இங்க பிழையான கூற்று வந்துட்டு மூணாவது கூற்று. ஓகே, பதினேழாவது பாருங்க, ஐக்கிய அமெரிக்க அரசியல் திட்ட மாதிரியுடன் தொடர்புடைய பிழையான கூற்று எது? முதலாவது பாருங்க, மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கங்களுக்கிடையிலான பிணக்குகளை உச்ச நீதிமன்றம் தீர்த்து வைக்கிறது. அப்ப இந்த கூற்று வந்துட்டு மிகச்சரியான கூற்று. நீங்க படிச்சிருப்பீங்க பத்தாவது அலகுல ஐக்கிய அமெரிக்கா படிக்க போக்கல அந்த ஐக்கிய அமெரிக்காவோட அரசியல் யாப்பிலேயே வந்துட்டு மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையில பிணக்குகள் சண்டைகள் ஏற்பட்டா அதனை தீர்த்து வைக்கிறதுக்கான பிரதானமான ரெண்டு பொறிமுறைகள் வந்து முன் வச்சிருக்காங்க. ஒன்றுதான் வந்துட்டு இந்த உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட், ரெண்டாவது வந்துட்டு அவங்களுக்கு அதாவது இந்த மாநில ஒரு சபை ஒன்று இருக்கும். அதாவது பிரச்சனை வந்தா அதை தீர்த்து கல கலந்துரையாடி தீர்த்து வைக்கிறதுக்காக வேண்டிய ஒரு சிறப்பு சபை ஒன்றும் அங்க ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அவங்க மூலமாக என்ன செய்யலாம் வந்துட்டு சில பிரச்சனைகளை அவங்க அவங்களாக பேசி சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் வழங்க வழங்குற தீர்ப்பு தான் வந்துட்டு ஆஹ் அங்க இறுதியானதாக இருக்கும். அந்த வகையில உச்ச நீதிமன்றத்துக்கு அங்க என்ன செய்து வந்துட்டு ஆஹ் நீதிப்புற அதிகாரம் கூட காணப்படுது. எனவே முதலாவது கூற்று மிகச்சரியான கூற்று. ரெண்டாவது பாருங்க, சகல மாநிலங்களும் சமமான அதிகாரத்தினை அனுபவிப்பதில்லை. இந்த கூற்று வந்துட்டு பிழையான கூற்று. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கூற்று சரி. அங்க அந்த மாநிலங்கள்ற மாநிலங்கள்ல காணப்படுகின்ற அந்த பிரிவினைக்கான போராட்டம் பிரச்சனைகளை பொறுத்து சில மாநிலங்களுக்கு கூட அதிகாரம், சில மாநிலங்களுக்கு குறைய அதிகாரம். உதாரணமா வந்துட்டு சத்தீஸ்கர், மணிப்பூர், திரிபுரா, மேற்கு வங்கம் இந்த மாதிரி மாநிலங்கள்ல பிரிவினைக்கான போராட்டம் இருக்குது இந்தியாவில். எனவே அந்த மாநிலங்களுக்கு சில சில அதிகாரங்கள் இருக்குது. ஏனைய மாநிலங்களுக்கு அதிகாரம் குறைய, அதாவது அமைதியா இருக்கிற மாநிலங்களுக்கு அதிகாரம் குறையும். ஆனா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அங்க அது பெரிய மாநிலமாக இருந்தாலும் சின்ன மாநிலமாக இருந்தாலும் அதிகாரத்தை பொறுத்தவரை எல்லாருக்குமே சம அதிகாரம் தான் இருக்கும். அதை உறுதிப்படுத்துற வகையில தான் செனட் சபையில எல்லா மாநிலங்களுக்கும் ரெண்டு ரெண்டு அங்கத்துவம் வந்துட்டு ஆஹ் ஆஹ் வழங்கப்படுது. அதுவும் அது நேர பறைசாற்றுகிற விஷயமா தான் காணப்படுது. சரிதானே? எனவே இந்த கூற்று வந்துட்டு பிழையான கூற்று. இதுதான் விட. மூணாவது பாருங்க, எஞ்சிய அதிகாரங்கள் மாநிலங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அப்ப நீங்க படிச்சிருப்பீங்க நாலாவது அலகுல வந்துட்டு சமஷ்டி முறையில வந்துட்டு அதிகாரம் பிரதானமாக மூன்று வகையாக பங்கிடப்படும். அதுல முதலாவது முறை தான் வந்துட்டு மத்திய அரசு அதிகாரங்களை வரையறுத்து எஞ்சிய அதிகாரங்களை மாநிலங்களிடம் ஒப்படைக்கிறது. அப்ப இந்த வகையில அமெரிக்காட சமஷ்டி முறையை நாங்க எடுத்து நோக்குவோமாக இருந்தால் அங்க என்னது மத்திய அரசு அதிகாரங்கள் பட்டியலிடப்பட்டு காட்டப்பட்டு பெற்று ஏனைய எல்லா அதிகாரங்களும் மாநிலங்களுக்கு உரித்தாக குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே இந்த கூற்று வந்துட்டு சரியான கூற்று. நாலாவது பாருங்க, நீதித்துறையின் தீர்ப்புகள் மத்திய அரசாங்கத்தின் அதிகார எல்லையை விரிவுபடுத்தியுள்ளன. அப்ப எனவேதான் நாங்க என்ன நீங்க படிச்சிருப்பீங்க இந்த என்ன டீச்சர் கைட்லையும் கூட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது அமெரிக்காவானது பாரம்பரிய அல்லது மரபு ரீதியான சமஷ்டி முறையிலிருந்து மாறி செல்கின்றது என்ற தலைப்புக்கு வரும். அல்லது வந்துட்டு அமெரிக்காட மத்திய அரசு அதிகாரங்கள் அண்மை காலமாக அதிகரித்து கொண்டு போகின்றது ஒரு தலைப்புக்கு நிறைய விஷயங்கள் வரும். அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் வந்துட்டு கடந்த காலங்கள்ல ம மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையில அதிகாரம் தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனைகளை அவங்க தீர்க்கிறதுக்காக வேண்டி உயர் நீதிமன்றத்தை நாடிய போது அந்த உயர் நீதிமன்றமானது பெரும்பாலும் மத்திய அரசுக்கு சார்பாகத்தான் தீர்ப்புகளை வழங்கி இருந்துச்சு. எனவே இதனூடாகவும் கூட அமெரிக்காட மத்திய அரசு அதிகாரங்கள் கூடிக்கொண்டு ஆஹ் போற ஒரு போக்கு காண முடியும். நீங்க படிச்சிருப்பீங்க. எனவே தான் இந்த கூற்று வந்துட்டு மிகச்சரியான கூற்று. உதாரணமா என்னது அந்த என்ன மெக்லோச் மேரிலாந்து வழக்கு நீங்க படிச்சிருப்பீங்க. என்ன மேரிலேண்ட், இந்த மே இங்கிலீஷ்ல மேரிலேண்ட் வரும், தமிழ்ல மேரிலாந்து வரும். அந்த சம்பவமே சிறந்த உதாரணம் தான். சரிதானே? ஓகே, அடுத்தது பாருங்க, அரசியலமைப்பினை திருத்துவதற்கு மாநிலங்களின் சம்மதம் அவசியமாக காணப்படுது. இப்ப ஐக்கிய அமெரிக்காவை பொறுத்தவரை
நான் ஹச் இதாகினேன்.
சரிதானே? அப்ப நீங்க படிச்சிருப்பீங்க வந்துட்டு ஐக்கிய அமெரிக்காவோட அரசியல் அமைப்பு வந்துட்டு நெகிழாத்தன்மை கொண்டது. அங்க அரசியலமைப்பை மாத்துறதுக்கு என்ன வேணும்? அதாவது ரெண்டு சபைகள்லையும் மூணுல ரெண்டு பெரும்பான்மை வேணும். அதே மாதிரி மாநிலங்கள்ற நாலுல மூணு பெரும்பான்மையும் கூட ரெண்டும் அவசியம். ரெண்டும் இருந்தா அரசியல் சொல்லி இந்த என்ன செய்யணும் சொன்னா அந்த அரசியல் யாப்பை வந்துட்டு எங்களுக்கு மாற்ற முடியுமாக இருக்கும். எனவேதான் அமெரிக்காவுல அரசியல் யாப்பை மாத்துறதுக்கு மாநிலங்கள சம்மதமும் அவசியமான ஒன்று, மாநில மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. எனவே இந்த கூற்று வந்துட்டு சரியான கூற்று. சரிதானே? அடுத்தது பாருங்க, பதினெட்டாவது, கோல்ப்ரூக் கெமரன் ஆணைக்குழுவின் சீர்திருத்தங்களுடன் தொடர்புடைய சரியான கூட்டினை தெரிவு செய்க. அப்ப இதுல பாருங்க, தன்னிறைவு பொருளாதாரத்தை பாதுகாத்தமை வந்துட்டு பிழையான கூற்று. ஏன்னு சொன்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை பாதுகாத்தமைன்னு சொன்னா அதாவது என்னது, உள்நாட்டுக்கு தேவையான சகல விடயங்களையும் வந்துட்டு உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யற ஒரு முறை அப்படிதான் இலங்கை நினைஞ்சு ஆரம்பத்துல வந்துட்டு காணப்பட்டுச்சு. ஆனா இங்க வந்துட்டு நினைஞ்சுட்டா இந்த திறந்த பொருளாதார முறைக்கான சில என்னது ஆரம்ப ஏற்பாடுகள் அல்லது அடிப்படைகள் வந்துட்டு இங்க ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதனால வந்து தன்னிறைவு பொருளாதாரம் வந்துட்டு ஓரளவு பேணப்பட்டாலும் அது முழுமையாக பாதுகாக்கப்படலை என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. எனவே இந்த கூற்று வந்துட்டு பிழையான கூற்று. அது அடுத்து ரெண்டாவது பாருங்க, மரபு ரீதியான சமூக நடைமுறைகளை மாற்றம் செய்யாமை.
சரிதானே? அப்ப இந்த கூற்று வந்துட்டு உண்மையிலே என்னது பிழையான கூற்று. ஏன் சொன்னா இங்க வந்து என்னது சில மரபு ரீதியான சமூக நடைமுறைகள் வந்துட்டு மாற்றத்துக்கு உட்பட்டுச்சு அல்லது மாற்றம் செய்யப்பட்டது. இதுல குறிப்பாக வந்துட்டு பல்வேறு விடயங்கள் இருக்குது. இலங்கட நிர்வாக சார்ந்த சம்பந்த இந்த நிர்வாக சம்பந்தப்பட்ட எல்லை சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதே மாதிரி அரசியல் சம்பிரதாயம் கலாச்சாரம் மாற்றப்பட்டுச்சு, நீதித்துறை சம்பந்தப்பட்ட பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இப்படி பல்வேறு மாற்றங்கள் வந்துட்டு செய்யப்பட்டுச்சு. எனவேதான் இங்க வர வேண்டிய இது வந்துட்டு பிழையான கூற்று. இலங்கையில காணப்பட்ட பல்வேறு வகையான அரசியல், சமூக, கலாச்சாரம் சார்ந்த பல்வேறு நிர்வாகம் சார்ந்த அரசியல் மரபு சார்ந்த பல்வேறு விடயங்களும் பிரித்தானியர் நலனுக்கு ஏற்ற வகையில வந்துட்டு மாற்றம் செய்யப்பட்டது. இதனால இலங்கையோட பாரம்பரியமான மரபு ரீதியான முறைமைகள் வந்துட்டு பாதிக்கப்பட்டுச்சு. மூணாவது விஷயத்தை பாருங்க, சுயாதீனமான நீதித்துறை ஒன்றினை ஸ்தாபித்தமை. இது மிகச்சரியான கூற்று. அப்ப இதுல வந்து உங்களுக்கு தெரியும், கோல்புரூக் வந்துட்டு அரசியல் சார்ந்த விடயங்களுக்கு பொறுப்பாகவும், கெமரன் வந்துட்டு ஆஹ் நீதி சார்ந்த விடயங்களுக்கு பொறுப்பாகவும் இலங்கையில அந்த சிபாரிசு முறைகளுக்கு அனுப்பப்பட்டார்கள். எனவேதான் இலங்கையில வந்துட்டு ஒரு சுயாதீனமான சுயாதீனமாக செயற்படக்கூடிய வகையிலான ஒரு நீதித்துறை ஒன்று இந்த கோல்புருக்கில ஏற்படுத்தப்பட்டுச்சு. சரிதானே? அப்ப இது சரியான கூற்று. அடுத்தது பாருங்க, உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக நிலமானிய முறையினை பயன்படுத்தியமை. அப்ப இங்க உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக அபிவிருத்திகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு, ஆனா அதுக்கு வந்துட்டு நிலமானிய முறை பயன்படுத்தப்படல. நிலமானிய முறை வந்து இங்க செய்யப்பட்டுச்சு, இல்லாமல் செய்யப்பட்டுச்சு. நீங்க படிச்சிருப்பீங்க, ராஜகாரிய முறை ஒழிக்கப்பட்டதுன்னு பேர்ல. அப்ப நிலமானிய முறைன்றது அது அடிப்படையாக கொண்டது. எனவேதான் நீங்க அது பயன் அதை பயன்படுத்தி இந்த அபிவிருத்தி மேற்கொள்ளப்படல, மாற்றமாக இதுக்கு மாற்றமான அவங்களோட பிரித்தானிய மாதிரியான முறைகளை பயன்படுத்தியானது உட்கொள்ள செய்யப்பட்டுச்சு. எனவே இந்த கூற்றும் வந்துட்டு பிழையான கூற்று. அடுத்து ஆளுநரின் அதிகாரத்தை அதிகரித்தமை. எனவேதான் உங்களுக்கு தெரியும் என்ன, அதாவது இந்த கோல்புருக் வாரத்துக்கு முதல் ஆளுநருக்கு எல்லையற்ற அதிகாரங்கள் காணப்பட்டுச்சு. இந்த கோல்புருக்கின் ஊடாக அவற்றிலிருந்து நீதித்துறை சார்ந்த அதிகாரம் முழுமையாக பறிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி வந்துட்டு இங்க உருவாக்கப்பட்ட சட்டசபையிடம் வந்துட்டு சட்டத்துறை சார்ந்த அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. எனவே இங்க ஆளுநர் அதிகாரம் வந்துட்டு குறைக்கப்பட்டுச்சு. சரி, அடுத்தது பாருங்க, பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டு குடியரசு அரசியல் யாப்புடன் தொடர்புடைய சரியான கூற்று எது? அப்ப இது வந்துட்டு எட்டாவது அலகிலிருந்து வரக்கூடிய ஒரு வினா. ஓகே பாருங்க, முதலாவது அது மக்கள் இறைமை என்ற எண்ணக்கருவை அடிப்படையாக கொண்டமைந்தது. அப்ப இதுல வந்துட்டு சரியான கூற்று கேட்டீங்க. நாலு கூற்று வந்துட்டு பொருத்தமில்லாததாக அல்லது பிழையானதாக இருக்கும், ஒரு கூற்று தான் சரியாக இருக்கும். அப்ப எனவேதான் உங்களுக்கு தெரியும், எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் யாப்பானது வந்துட்டு அது ஒரு ஒரு குடியரசு யாப்பு, அது இலங்கையர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு யாப்பு. எனவேதான் இந்த யாப்புல மக்கள் இறைமையின்ற எண்ணக்கருவை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த யாப்பே உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த வகையில வந்துட்டு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சட்டத்துறையான தேசிய அரசு பேரவையிடம்தான் சகல அதிகாரங்களும் அங்கே குவிக்கப்பட்டிருந்துச்சு. இது மக்கள் இறைமை என்ற எண்ணக்கருவை அடிப்படையாக கொண்டு அமைந்த ஒன்றுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிதானே? இந்த கூற்று மிகச்சரியான கூற்று. ரெண்டாவது பாருங்க, அது அதிகார பிரிவினை தத்துவத்தினை அறிமுகம் செய்தது. இது மிக பிழையான கூற்று. நம்ம இப்ப பார்த்தோம் என்ன, அதாவது இங்க அதிகார குவிப்பு தான் இருந்துச்சு. அதாவது சட்டத்துறை சார்ந்த, நிறைவேற்றுத்துறை சார்ந்த, நீதித்துறை சார்ந்த சகல அதிகாரங்களும் தேசிய அரசு பேரவை என்ற ஒரு நிறுவனத்திடம்தான் குவிக்கப்பட்டிருந்துச்சு. எனவே இங்க அதிகார பிரிவினை தத்துவம் காணப்படல, அதிகார குவிப்பு தத்துவம் தான் காணப்பட்டுச்சு. மூணாவது பாருங்க, அது அடிப்படை உரிமை மீறலுக்கான சட்ட நிவாரணத்தை அறிமுகம் செய்தது. இதை நீங்க படிச்சிருப்பீங்க, மிகவும் பிழையான ஒரு கூற்று. அதாவது இலங்கை எழுபத்தி இரண்டாம் ஆண்டு யாப்புல தான் முதன் முறையாக வந்துட்டு அரசு எங்களோட அடிப்படை உரிமை தொடர்பான ஒரு ஏற்புடைமை ஒன்று, ஒரு உள்ளடக்கம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அந்த உரிமையில ஒன்று அல்லது உரிமைகள்ல சிலவை யாராலையாச்சும் மீறப்பட்டா அதற்கான நிவாரணத்தை யாருக்கிட்ட போய் பெற்றுக்கொள்ற, அதற்கான நிவாரணம் என்ன, பரிகாரணம் பரிகாரம் என்ன என்ற விஷயம் பத்தி எதுவுமே அதுல குறி குறிப்பிடப்பட இதனால அது ஒரு கேள்விக்குறியான ஒன்றாக, ஒரு விமர்சனத்துக்குரிய ஒரு அம்சமாகத்தான் வந்துட்டு பலராலையும் வந்துட்டு நோக்கப்பட்டுச்சு. எனவே இதுவும் வந்துட்டு பிழையான கூற்று. எழுபத்தி எட்டுக்குன்றது பொருத்தம், சரிதானே? எழுபத்தி ரெண்டுக்கு பொருத்தம் இல்லை. அடுத்தது பாருங்க, அது மொழி உரிமையினை அறிமுகம் செய்தது. அதாவது மொழி உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் அங்க வந்து என்ன செய்யல, உள்ளடக்கப்படலை. உரிமைகள்ல வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் தான் அது. அதாவது அந்த இந்த யாப்புல அந்த அந்த எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு யாப்புல அடிப்படை உரிமை அத்தியாயத்துல வந்துட்டு உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. அடுத்தது பாருங்க, இது ஒரு விமர்சனமாகவும் இருந்துச்சு, சரிதானே? அஞ்சாவது, அது சுயாதீன பொதுச்சேவை ஆணைக்குழு ஒன்றினை தாவித்தது. அப்ப நீங்க படிச்சிருப்பீங்க வந்துட்டு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு யாப்பின் கீழே பொதுச்சேவை அல்லது அரச சேவையானது நேரடியாகவே அமைச்சரவையின் கீழே, அமைச்சரவையோட ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வரப்பட்டது. அவங்களுக்கு ஆலோசனை கூறுறதுக்காக வேண்டி மட்டும்தான் அரசு சேவை ஆலோசனை சபை, ஒழுக்காற்று சபை இப்படி போன்ற சபைகள் வந்துட்டு வெறுமனே ஆலோசனை கூறுறதுக்காக வேண்டி மட்டும்தான் உருவாக்கப்பட்டிருந்துச்சு. எனவே தான் இங்க ஆஹ் பொதுச்சேவை வந்துட்டு சுயாதீனமா சுயாதீனப்படுத்தப்படலை, மாற்றமாக அரசியல் அதிகாரத்துக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த கூற்று வந்துட்டு ஆஹ் என்னது நாற்பத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சோல்பரிக்கு மட்டும்தான் பொருத்தமானதாக இருக்கும், சரிதானே? இருபதாவது பாருங்க, ஒன்பதாவது அலகுல இருந்து வர கேள்வி.
சட்டத்தின் ஆட்சி அல்ல சட்டவாட்சி சொல்லுவாங்கன்னு, சட்ட சட்டத்தின் ஆட்சி என்ற எண்ணக்கருவுடன் தொடர்புடைய பொருத்தமான கூற்றினை தெரிவு செய்க. முதலாவது பாருங்க, எதேச்சை ஆட்சியினை தடுப்பதனை நோக்காக கொண்டது. இப்ப உங்களுக்கு தெரியும் என்ன, சட்ட ஆட்சியில மிக முக்கியமான ஒரு நோக்கம்தான் எதேச்சை அதிகாரமான அல்லது தான் தோன்றித்தனமான ஆட்சியை தடுக்கிறது. அதாவது ஆட்சியாளர்கள், ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள் தங்களோட இஷ்டப்படி நடக்கிறதுக்கு மத்தாக்களை பயன்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்களை இல்லாம செய்யற வகையில அவங்களுக்கு சில வரையறைகளை ஏற்படுத்துறது தான் சட்டத்தின் ஆட்சியில மிக முக்கிய நோக்கம். அந்த இதன்படி வந்துட்டு சட்டத்தின் அனைவரும் சமம் செல்லப்படும். அதே மாதிரி என்னது அஹ் சட்டத்தின்படி ஆட்சி நடத்தப்பட வேண்டிய விஷயங்கள் வலியுறுத்தப்படும், இப்படியான விஷயங்கள்லாம் வலியுறுத்தப்படும். இதெல்லாம் என்னதுக்குன்னு சொன்னா அவங்களோட ஆட்சியை எல்லை மீறாம தடுக்கிறதுக்காக. எனவே முதலாவது கூற்று மிகச்சரியான கூற்று. இரண்டாவது கூற்று பாருங்க, ஆட்சியாளர்கள் தற்துணிவு அதிகாரத்தை பிரயோகிக்க அனுமதிக்கின்றது. அதாவது தற்துணிவுன்னு சொன்னா என்ன செய்யலாம், அவங்க யாப்ப யாப்பையோ வேற எதையும் கணக்கெடுத்த போல அவங்களோட இஷ்டப்படி வேண்டி செஞ்சுட்டு போகலாம். அதான் தற்துணிவு. அதாவது தான் நினைக்கிற எதையும் செய்துட்டு போற ஒரு போக்குதான் தற்துணிவு. எனவே அதை பிரயோகிக்க அனுமதிச்சில்ல, அதை பிரயோகிக்கிறத தடுத்துச்சு. சட்டவாட்சி என்ன வந்து அதை தடுக்கக்கூடிய ஒன்றாகத்தான் காணப்படும். அடுத்தது பாருங்க, ஆட்சியாளர்களுக்கு விடுபாட்டு உரிமையினை உறுதி செய்கின்றது. விடுபாட்டு உரிமைன்றா என்னன்னு சொன்னா, உதாரணமா பாருங்க, இப்ப நான் ஒரு சாதாரண மகன் சொன்னா நான் ஒரு தவறு செஞ்சா என்ன அரெஸ்ட் பண்றேன், நான் நான் ஒரு ஜனாதிபதி பிரதமர் இருந்தா என்ன செய்யறது, பதவிக்காக என்ன என்ன ரிலீஸ் பண்ணி விடுறேன், அதான் விடுபாட்டு உரிமை. இப்ப இலங்கை எழுபத்தி எட்டாம் ஆண்டு யாப்புல ஜனாதிபதிக்கு நான் ஆரம்பத்துல அந்த மூல யாப்பின்படி சில விஷயங்கள் அப்படி இருக்கு. விடுபாட்டு உரிமை, அதாவது அவர் பதவி காலத்துல அவர் என்ன குற்றம் செஞ்சாலும் என்ன செய்யலாம், அவரை குற்றம் பிடிக்க இயலான்னு சில விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன விஷயம் சொன்னா விடுபாட்டு உரிமைன்னு சொன்னா அவர் என்ன சில சில வழக்குகள்ல இருந்து அல்லது சில குற்றங்கள்ல இருந்து தண்டனைகள்ல இருந்து என்ன செய்யறது வந்துட்டு சலுகை அளிக்கப்படுறது. எனவே அப்படி அப்படியான ஒரு விஷயம் தான் இது. எனவே தான் இங்க வந்துட்டு அப்படி சலுகை யாருக்குமே இல்லை, சட்டத்தின் அனைவரும் சமன். அப்ப சன் தண்டனைன்னு சொன்னா எல்லாரும் சமனாத்தான் இருக்கும். எனவேதான் இந்த விஷயம் பிழையான கூற்று. நாலாவது பாருங்க, கடந்த காலத்தை பாதிக்கும் சட்டங்களின் உறுதித்தன்மையினை ஏற்றுக்கொள்கின்றது. அப்ப இதுவும் முற்றுமுழுதாக பிழையான கூற்று. கடந்த காலத்தை பாதிக்கும் வகையிலான சட்டங்களை இயற்ற முடியாது என்பதைத்தான் சட்டவாட்சி என்பது வலியுறுத்தும். சரிதானே? அடுத்தது பாருங்க, தனிநபர் உரிமைகளை கட்டுப்படுத்துகின்றது. அதாவது சட்டத்தின் ஆட்சி வந்துட்டு தனிநபர் உரிமைகளை வலுப்படுத்துகின்ற வகையில அதனை உறுதிப்படுத்துகின்ற வகையில தான் ஆட்சியாளர்கள் மீதும் அரசாங்கத்தின் மீதும் சில வரையறைகளை ஏற்படுத்தும். எனவேதான் தனிநபர்கள உரிமைகளை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். எனவேதான் இந்த கூற்றம் பிழையான கூற்று. அப்ப எனவேதான் முதலாவது கூற்று தான் சரியான கூற்று. ஓகே, அஞ்சு கேள்வி பார்த்திருக்கோம், அஞ்சு ஆறு நினைக்கிறேன். ஓகே, இந்த ஆறுலையும் இந்த ஆறு கேள்வியிலையும் வந்துட்டு சந்தேகம் கேட்டுக்கொள்ளுங்க.